வணக்கம். திமுக இளைஞரணி மாநாடு அந்த வீடியோலாம் எடுத்து பார்த்திங்கன்னா அதிமுக ஐடி விங்கெல்லாம் பயங்கரமாக சமூக வலைதளங்களாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள், சேர்லாம் காலியாக கிடக்குது பாருங்கள், கும்பலே இல்லைங்க. நாங்கள் மதுரையில் எவ்வளோ பெரிய கும்பலை காட்டினோம், என்னத்தை கும்பலை காட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வரும். அங்கே உட்காந்துருக்கவங்க கும்பலில் உட்காந்துக்கிட்டு நடுவில் சேர்லாம் காலியாக இருக்கிற இடத்துல உட்காந்து சீட்டெல்லாம் விளாட்றதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதெல்லாம் சமூக வலைதளங்களில் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, அவங்க போட்டோம், அது திமுக வந்து இளைஞர் அணி மாநாடு வந்து தோத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களோட நன்மதிப்பு திமுக இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய சேட்டை. சரி, இங்கிட்டு இருக்கட்டும்ப்பா, நீங்கள் எங்கிட்ட மாநாடுலாம் போட்டீங்க, உங்கள் கட்சி எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் கேட்டுக்கிட்டு இருந்தார்ல, அந்த பொதுக்கூட்டம் எப்படி நாரி போய் கிடக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்கு. அதை பார்த்தீங்களா? அதை பற்றி பேசுனீங்களா? ஏதாவது கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் உசிலம்பட்டியில் வந்து அவர் பொதுக்கூட்டம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கார். எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ஒன்று ஒன்று போட்டு பேசுகிறாரு. அங்கே இருக்கிற உசிலம்பட்டியில் இருக்கிற எடப்பாடி டீமோட நிர்வாகிகள் கூட அந்த கூட்டத்துக்கு வரல. காசு கொடுத்து கொஞ்சம் கும்பலை கூட்டியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சேர் தான் போட்டிருப்பாங்க போல இருக்குது. அந்த ஆயிரம் சேரில் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி சேர் வந்து காலியாக தான் கிடக்குது. அந்த இருபத்தஞ்சி பேருமே காசு கொடுத்து கொண்டாந்து உட்கார வச்சாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து மைக் செட்டு போட்டவனுங்க, அவங்க தான் உட்காந்துருக்காங்க. நாலு பேர் பந்தல் போட்டவங்க, அஞ்சு பேர் பேனருக்கு காசு வாங்க வந்தவங்க. இப்படி இப்படின்னு கழித்து பார்த்தோம்னா அவங்க தான் அந்த ஐம்பது பேருக்குள்ளே அடங்கி நிற்கிறாங்க. மீதி உதயகுமாரோட கார் டிரைவரு அப்படி இப்படின்னு பல பேர் வந்து நின்றுட்டு இருப்பாங்க போல இருக்குது, உட்காந்துருப்பாங்க போல இருக்குது. அவங்க தான் இப்படி தான் இருந்திருக்குது. இவங்க வந்து எப்படி திமுக இளைஞர் அணி மாநாட்டை வந்து குறை சொல்லலாம்? ஐயப்பா, அங்கே பாரு சாப்பாடு போட்டாங்களா, நீங்கள் மதுரை மாநாடை வந்து கின்னஸ் ரெக்கார்டு, உலக புகழ் ரெக்கார்டு அப்படி இப்படியெல்லாம் பீலாலாம் விட்டிங்களே, சாப்பாடில் உங்கள் மூஞ்சியில் கறியை பூசி விட்டாங்க, ஒன்றுமே கும்பலே வரல. வந்த கும்பலும் பதினஞ்சு லட்சம்னு நீங்களாக ஒரு புல்டப்பை கொடுத்தீங்க. அதுவும் கட்சி காசு பத்து கோடி ரூபாயை எடுத்து ஏப்பம் விட்டீங்க. சாப்பாடு சரியே கிடையாது. ம தொண்டர்கள் எல்லாம் கண்ணாபுண்ணான்னு திட்டிட்டு போனாங்க. லேடிஸ் கும்பலே கிடையாது. அதிமுகனா லேடிஸ் கும்பல் தான். இங்கே திமுக இளைஞர் அணி மாநாட்டில் கும்பல், பெண்கள் கும்பலும் இருந்துச்சு, ஆண்கள் கும்பலும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் சதுர அடிங்கிறாங்க இடம். அவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோ பெரிய மாநாடு போட்டால் எவ்வளோ கும்பல் வந்தாலுமே அந்த கும்பல் வந்து கம்மியாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. சரி, அதை விட்டுருங்க. அங்கே என்னவோ பண்ணுறாங்க. சாப்பாடு நல்ல சாப்பாடு போட்டாங்கல்ல, மட்டன் பிரியாணி போட்டாங்களா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாங்களா, அதெல்லாம் சாப்பிட்டாங்களா தொண்டர்கள்? நிம்மதியாக இருந்தாங்களா? போன தொண்டர்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு போட்டாங்கல்ல, அவங்க விரும்புகிற மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் கொடுக்கல, அதை மட்டும் யோசிங்க. தொண்டர்களுக்கு மதிப்பை கொடுத்தாங்கல்ல, தொண்டர்களோட மனசு குளிர மாதிரி சாப்பாடு போட்டாங்களா, அதுதான் மிக முக்கியம். அதை தான் எதிர்பார்ப்பாங்க தொண்டர்கள். அங்கே நீங்கள் வந்து புளிச்சு போன புளியோதரையும் போட்டு கும்பலையும் காட்டி காட்டுறேன்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க. இன்றைக்கி உதயகுமார் அதே நல்ல நடத்துகிற பொதுக்கூட்டத்தில் எவ்வளோ கேவலமாக நடந்துகிட்டு இருக்குது.
ஏன் கும்பலே இல்லை, வெறும் காலி சேராக கிடக்குது. இருபதாம் தேதி நேற்று நடந்திருக்கிற பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து யார் வந்திருக்கா? ஒரு ஆளுமே கும்பலை காணோம். இது போகிற போக்கில் வந்து நிறைய பேர் வீடியோ எடுத்து அந்த வீடியோவையும் வைரல் ஆக்கி விட்டாங்க. உதயகுமாருக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்குது. இதில் வேறு உதயகுமார் அந்த கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக எடப்பாடி கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, மக்கள் எல்லாம் எடப்பாடியை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, எடப்பாடிக்காக தான் ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருக்கிறார். இந்த கும்பலை வச்சுட்டாப்பா பத்து பேரை வச்சுக்கிட்டா நீ இந்த மாதிரி பேச்சு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி தான் ஓபிஎஸ் தரப்புலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏப்பா இதெல்லாம் நல்லா இருக்குதா? இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் பேசலாமா? எப்படி கொஞ்சம் கூட ஒரு இவ்வளோக்கு தான் கும்பல் இருக்குது, நான் பேச வரலையா அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்தை கேன்சலே பண்ணாமல் அந்த பத்து பேருக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் கரிகாலன் ஷோ அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்கும்போதே சிரிப்பாக தான் இருக்குது, காமெடியாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் அவருடைய தன்னம்பிக்கையை பாராட்டி பானுமதி யூஸ் பண்ண ஒரு சோப்பு டப்பாவை பரிசாக கூட கொடுத்துட்டு போயிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது உதயகுமாரோட பேச்செல்லாம் பேசும்போது. பார்க்கலாம் இன்னமும் எப்படி பாவங்களை நீங்களே நம்பிக்கிறீங்க. கும்பலையும் காணா, நம்ம நிர்வாகிகளும் வரல, நம்ம பாட்டுக்கு பேசிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், நம்ம என்னப்பா லூசாப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்கு வரவே இல்லையா, தோணலையா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வந்து எடப்பாடி டீமில் நிறைய பேத்துக்கு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நாடாளுமன்ற தேர்தல் நிர்ணயம் பண்ணிடும். ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்களே, கண்டிப்பாக நிர்ணயம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.